வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம மழை தண்ணி தான் பிடிக்க போகிறோம். இந்த மழை தண்ணியில் நமக்கு என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்து சாதாரண மழை இல்லை, மழை தண்ணி வந்து மா அமுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மழை தண்ணியை எப்படி சேகரிக்கணும், எப்படி பிடிக்கணும், அதை அப்புறம் எப்படி சுத்தம் பண்ணணும், அதை நம்ம உடம்புக்கு குடித்தா என்ன நன்மை கிடைக்கும்ன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன் வீடியோவில். வாங்க பாருங்கள், நல்லா இருட்டிட்டு வந்துட்டுது. இப்போ நல்ல மழை பெய்ய போகுது. அந்த மழை தண்ணியை நான் எப்படி சேகரிக்கிறேன்னு பாருங்கள். தண்ணி, மழை தண்ணி இதெல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பாருங்க, தண்ணி வந்து ஃபுல்லாக ஆரம்பிச்சிட்டுது. மழையும் ஓவர் ஆகிடுச்சு. மழை சீராக பெய்யுது, அதனால் கொஞ்சம் கால் பதம் தண்ணி நம்பியிருக்கு. கொஞ்ச நேரத்தில் நம்பிடும்னு நினைக்கிறேன். மழை பேஞ்சிட்டே இருக்குது. நம்புற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். மழை நன்றாக பெய்கிறது. மழை பெய்யும் பொழுது இந்த மழை நீரை எப்படி சேமிக்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க பாருங்க, தண்ணி மழை பெஞ்சு எப்படி கீழே வேஸ்ட்டாக போகுது பாருங்க. இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இது போல் ஒரு தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மழை நீரை வந்து சேமிக்கணும். எவ்வளோ லாங்காக தட்டு இருக்கோ அது போல் சுத்தமாக மழை நீரை சேர்க்கணும். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு சொம்பு, ஒரு 2 சொம்பு 3 சொம்பு வர்ற அளவுக்கு தண்ணி இதில் நம்பியிருக்கு. ஏன்னா இப்போ மழை வந்து நல்லா பேஞ்சிட்டே இருக்குது. இந்த மழையை வந்து பேஞ்சி விட்ற வரைக்கும் நான் வந்து தண்ணியை வந்து நான் இதை ஃபுல் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். நல்லா நம்பட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ அது நம்பி வருதோ அவ்வளோ நல்லது தான் நமக்கு. நமக்கு பிணைப்பிட்டு இந்த தண்ணி ஃபுல்லாக நம்பட்டும். இப்படி தான் சேமிக்கணும். நல்லா பாருங்கள், மழை பெய்யுது, மேலேருந்து மழை பெஞ்சு அப்படியே எந்த ஒரு மரமோ செடியோ கொடியோ ஒரு தூணோ இல்லாத இடத்துல வச்சு தான் இது போல் பிடிக்கணும். ஏன்னா அப்போ தான் அது அமுத நீர் நமக்கு கிடைக்கும் நேராக. இது போல் மெத்த வீடு இருந்ததுன்னா அதில் வந்து வேட்டியை வந்து நல்லா மேலால் நல்லா டென்ட்டு மாரி கட்டி நடு மையத்தில் இழுத்து தொங்க விட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து எல்லா தண்ணியும் இறங்கும். அதையும் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அது போலையும் நம்ம ஃபுல் பண்ணி வச்சுக்கலாம். இது போல் சிம்பிளான மெத்த வீடு இருந்ததுன்னா அதில் வந்து அழகாக மேலே கட்டி வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி மழை பெய்யுது பாருங்கள். தண்ணி நம்பி போச்சு. இந்த தண்ணியை வந்து பத்திரமா எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். வா, 3 லிட்டரு 2 லிட்டர் இருக்கும் போல இருக்கு. திரும்ப அது நம்பிட்டோம் பாருங்கள். இந்த தண்ணி வந்து நான் இதில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மழை பெய்யுது, அதனால் நான் தண்ணி வேஸ்டேஜ் ஆகிடக்கூடாதுன்னு எடுத்துகிட்டு போகிறேன் ஃபஸ்ட்டு கீழே. மழை விட்டுட்டுது. மழை விட்ட பிறகு நல்லா வெய்ய அடிக்குது. இப்போ நம்ம இந்த மழை தண்ணியை அமுத நீராக ஆக்க போகிறோம். எப்படி அமுத நீராக ஆக்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், நான் மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் இல்லையா, திரும்ப அதே தட்டில் ஊற்றி இந்த சூரியத்தினுடைய கிரகத்தில் வந்து இதை கொஞ்சம் சூடுபடுத்தணும். ஏன்னா ஜில்லுன்னு இருக்கும் மழை தண்ணி, நம்ம அப்படியே குடிக்கக்கூடாது, அது அமுத நீராக நமக்கு கிடைக்காது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு துளசி. இந்த துளசி இலையை ஒரு 5-6 இலையை இதில் போட்டுக்கோங்க. இதை சூடுபடுத்தினாலும் கொதிக்க வச்சும் குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுதான் பார்த்துங்க. இது வந்து சூரிய கிரகத்தில் இது வந்து கொஞ்சம் அந்த உஷ்ணத்தை உள் வாங்கி கொஞ்சம் சூடு ஏறணும். ஏறின பிறகு இந்த தண்ணி நம்ம குடித்தோன்னா இந்த மழை தண்ணி அப்போ தான் அமுத நீராக நமக்கு கிடைக்கும். அவ்வளவும் நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகிப்போச்சு. இந்த நான் அந்த வெய்ய, அதாவது இந்த சூரியத்தினுடைய கொஞ்சம் உஷ்ணம் அதில் இறங்குறதுக்காக 1.5 மணி நேரம் ஆன பிறகு பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் கதகதப்பாக இருக்குது. அதாவது அதிக சூடு இல்லை, அதிக சிலுப்பும் இல்லாமல் அப்படியே கதகதன்னு இருக்குது. தண்ணியில் அப்படி லேசாக கையை வச்சு பார்த்தாலும் தெரியும் நமக்கு. ஏன் அந்த சூரியத்தினுடைய அந்த அனல் இதுக்கு தேவைப்படுதுன்னு கேட்டாக்கா, இந்த அமுத நீர் மழை பெய்யும் போது சில்லுன்னு இருக்குது. அதை நம்ம அப்படியே நேராக குடிச்சிருந்தாக்கா மார்பக சளி பிடிச்சிரும். அது சளி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் துளசியை நம்ம இதில் போட்டிருக்கோம். அது இல்லாத அந்த தண்ணி கொஞ்சம் கதகதப்பாக, கொஞ்சம் அந்த வெயிலில் கொஞ்சம் கதகதப்பானா குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் அது அந்த அமுதம் நமக்கு கிடைக்கும். சில பேர் நீங்கள் சூடு பண்ணியும் குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்து அடுப்பில் நல்லா இதை நல்லா சூடு ஏற்றி கொஞ்சம் வித விதப்பாக குடித்தாலும் நல்லது தான் உடம்புக்கு. நான் அது கொஞ்சம் மாற்றமாக சூரியத்தினுடைய அந்த அந்த அனல் இதில் வாங்கி குடித்தா உடம்புக்கு நல்லதுன்றதால நான் அதுமாதிரி செய்கிறேன். பாருங்கள், ஒரு வடிக்கட்டு. வா, எப்படி குடிக்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. மழை தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மழை தண்ணி உடம்புக்கு என்ன நன்மைன்னு முதல்ல நான் உங்களை சொல்லிடுறேன். நம்ம உடம்புல நாள் பட உள்ளே இருக்கிற வியாதியை இது குணமாக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து 5 சொம்பு தண்ணி வச்சு அதை ஒரு சொம்பாக காய்ச்சி அது வெந்நீரை வந்து அமுத நீராக ஆக்குற மாதிரி இந்த சூரிய நம்ம மேலேருந்து கிடைக்கிற அந்த நீர் வந்து வள்ளலார் சொல்கிறாரு மா அமுதுன்னு. இது வந்து நமக்கு இயற்கையாக வந்து மழை பெய்யும் போது கிடைக்கிறதால இதை அப்படியே குடிக்கவும் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து உலகில் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால சிலிர்ப்பாக குடிக்கும்போது சளி பிடிச்சிரும், எப்படியாப்பட்டவங்களும் சளி பிடிச்சிரும். அந்த சளி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதில் நான் துளசி இதை வந்து வெய்யினுடைய அந்த அனலில் வச்சு கொஞ்சம் கதகதப்பாய்க்கலாம். சில பேர் வீட்டில் இதை சூடு பண்ணி குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மழை தண்ணியை உங்கள் ஏற்கனவே நான் குடிச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள், தண்ணி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். கோயில் தீர்த்தம் மாரி இருக்குது, மினரல் வாட்டர் மாரி இருக்குது. மழை தண்ணியை நான் இது வரைக்கும் குடிச்சதில்லை, இதுதான் முதல் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்படியே அமுத நீர்னா நம்ம மினரல் வாட்டர் குடித்தா எப்படி இருக்கும், அதில் 5 மடங்கு இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, குடிக்க நல்லாவே இருக்குது. இந்த துளசி போட்டதுக்கு அதுக்கும் அந்த துளசி ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கிச்சு. கொஞ்சம் வெயினுடைய சூடுல இறங்குனதால இந்த துளசியோடைய வாடை அதில் இறங்கி நல்லா ஒரு மணமாக இருக்குது அதில் குடிக்கிறதுக்கு. அவசியம் துளசியை சேர்த்துருங்க. ஏன்னா துளசி சேர்த்துட்டிங்கன்னா இது சளி பிடிக்காது. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். தண்ணீராலையும் உடம்பு, அதாவது தண்ணீராலையும் வைத்தியம் செய்யலாம்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் இது மெயினான ஒன்று. ஏன்னா மழை தண்ணி வந்து நமக்கு மழை பெய்கிற காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும், எல்லா நாள்லையும் கிடைக்காது. அதனால தான் வருஷத்துக்கு ஒரு பாகத்தில் தான் மழை பெய்யும். அந்த மழை பெய்யும் போது நம்ம இது போல் அதிகமாக குடிக்கணும்னா பரவாயில்ல, சும்மா ஒரு மொட்டை மாடியில் ஒரு தாம்பூல தட்டை வச்சு தண்ணி பிடிச்சி அந்த தண்ணி இது போல் ஃபார்மாலிட்டி பண்ணி குடிங்க, உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். ஆனால் மறந்துடக்கூடாது, அப்படியே வந்த தண்ணி அப்படியே குடிச்சிடாதீங்க, கொஞ்சம் சளி பிடிச்சிரும். மற்றபடி உடம்புக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. இது போல் முயற்சி பண்ணி செய்யுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நோய் வாய்ப்பட்டவங்க தவிர்த்து, அதாவது ஏற்கனவே நோயில் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஏதாவது ஜனி கிணி வச்சுச்சுன்னா ரொம்ப இதாகிடும். நோய்வாய் இல்லாதவங்க, இயல்பாக இருக்கிறவங்க குடிங்க, நம்ம உடம்புக்கு இயல்பாக நல்லது, அவ்வளோதான். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.